ஹலோ மக்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம ஒரு சிம்பிள் வீடியோ தான் பார்க்க போகிறோம். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ஆகஸ்ட் 15 வந்து பாப்பா வந்து ஸ்கூலில் வந்து மாறுவேட போட்டி வந்து கெட்டப், தலைவர்களோட கெட்டப் வந்து போட்டு போக சொல்லியிருந்தாங்க. ஸோ வந்து என்ன ஃபஸ்ட்டு டே ஃபுல்லாமே வந்து ஒரு பிளானே இல்லைங்க. அடுத்த நாள் வந்து சரி அவனுக்கு வந்து ஏதாவது பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரித்துக்கு பார்த்தீங்கன்னா ஒரு சிம்பிள் கெட்டப் தான், ஒரு ஐயர் மாதிரி ஒரு கெட்டப் தான் இருக்கும். வேஷ்டி, அதுக்கப்புறம் வந்து கயிறு, அதுக்கப்புறம் வந்து வாட்சு, துப்பாக்கி, அவ்வளோந்தான். சுந்தர பாண்டியன் அந்த கெட்டப்பு. ஸ்ருத்து பாப்பா வந்து என்ன போட்டிருப்போறாங்க அப்படின்னா காந்தி தாத்தா. ஸோ அவருக்கு வந்து அந்த ரவுண்டு கண்ணாடி என்ன கிடைக்கவே இல்லை. சரி நம்மளே வந்து பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நானே வந்து A4 size paper எடுத்து அதை வந்து ரவுண்டாக வந்து இது பண்ணி ஒட்டிட்டு அதுக்கப்புறம் வந்து லாஸ்ட்டு ஸ்டேப்லர் பின் தாங்க அடித்து வச்சேன். காலையில் எழுந்திரிச்சி வந்து பண்ணனால என்னோடய கெட்டப் வந்து பார்க்க சகிக்காது, கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து காலையிலே இந்த கண்ணாடி வந்து பண்ணி முடிச்சாச்சு. ஸ்கூலில் வந்து கொண்டு போய் விட்ட உடனே சூப்பராக இருக்குது, நல்லா இருந்துச்சு அப்படின்னு வந்து சொல்லியிருந்தாங்க. ஸ்ருத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு வேஷ்டி ரேஷன் கடை வேஷ்டி தாங்க எடுத்திருந்தேன். அதை வந்து பார்த்திங்கன்னா ரெண்டாக கட் பண்ணிவிட்டு வேஷ்டியாட்டு கட்டிட்டு அதுக்கப்புறம் வந்து மேலே ஒரு துண்டு மாதிரி வந்து போட்டு விட்ருக்கேன். இதில் வந்து ஃபோட்டோ வந்து ஆட் பண்ணியிருக்கேன் பாருங்கள். அதுக்கப்புறம் வந்து கூலிங் கிளாஸ், அதுக்கப்புறம் வந்து தலையில் வச்சு விட்ட அந்த நான் வந்து அப்பளத்தை தான் தண்ணியில் போட்டு வந்து வச்சு விட்டுட்டு இருந்தேன். பட் பையன் வந்து என்ன பண்ணிட்டான்னா போக்கு முன்னாடி தலை கடிக்குது அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையுமே வந்து இலக்கி போட்டுட்டு போயிட்டான். சரி பரவாயில்ல, ஆனால் வந்து ஸ்கூலுக்கு போன உடனே ரொம்ப நல்லா இருக்குது, சூப்பராக இருக்குது அப்படின்னு வந்து சொல்லியிருந்தாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா ஆகஸ்ட் 15. சரி நான் அந்த வீடியோ எடுத்தனால உங்களுக்கு வந்து காமிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த வீடியோ போட்டிருக்கேன் பாருங்கள். அதுக்கப்புறம் வந்து நெக்ஸ்ட் டே vlog வந்து பார்த்துடலாம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா லைட்டாக வந்து மீசை இருக்கும், அதுக்காக வந்து ஒயிட் கலரில் வந்து நம்மளுக்கு பஞ்சு இருக்கும் பார்த்திங்களா, அந்த பஞ்சு காது பட்ஸ் இருக்கும்ல, அந்த பட்ஸில் இருக்கிற பஞ்சை வந்து எடுத்துகிட்டு லைட்டாக வந்து ஒட்டி விட்டுருக்கேன். அதுக்கப்புறம் லைட்டாக புருவத்தில் வந்து பவுட்ரு வந்து போட்டு விட்ருக்கேன். அவ்வளோதான் அவனுக்கு கெட்டப் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள்.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ஸ்கூல் வந்து லீவு. இன்றைக்கி வந்து சனிக்கிழமை. ஸோ இன்றைக்கி vlog தான் கொஞ்சம் என்ன சொல்கிறது, அவங்களுக்கு வந்து ஸ்கூலுக்கு விடுறதா இருந்தால் ரொம்ப பரபரப்பாக காலையில் கிளம்பணும். இன்றைக்கி வந்து அந்த மாதிரி கிடையாது. ஸோ அதனால் இன்றைக்கி vlog வந்து காலையிலேருந்தே வந்து பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். நம்ம சேனல் ஃபஸ்ட்டு பார்க்குறீங்க அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ வீடியோக்குள்ளே போகலாம்.
காலையில் எல்லாருக்குமே வந்து சப்பாத்தி, அதுக்கப்புறம் வந்து சிக்கன் குழம்பும் சாதமும் வச்சு காலையிலேயே வந்து ஒர்க்கெல்லாம் வந்து முடிச்சாச்சு. முடிச்சுட்டு டேரெக்டாக வந்து மாடிக்கு போயாச்சு. மாடியில் வந்து அவ்வளவு கொஞ்சம் குப்பையாக தான் அங்கே இருந்துச்சு. சரி பார்த்து க்ளீன் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் போயிருந்தேன். பட் அதை பார்த்துட்டு ரொம்ப வெயில், அவ்வளோ தலையே வலிக்கும் அந்த அளவு வந்து வெயிலாக இருந்தனால சரி இன்றைக்கி வந்து க்ளீன் பண்ண வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து கீழே வந்துட்டேன். ஏன்னா ரொம்ப வெயில், ரோஜா செடியெலாம் வந்து எப்படி கரிஞ்சு போய் நிற்கின்னு பாருங்கள். எல்லாத்தையுமே வந்து க்ளீன் பண்ணணும். ஒரு ஈவினிங் டைம் வந்தால் தான் க்ளீன் பண்ண முடியும். லீவு நாளெல்லாம் உங்கள் பசங்க என்னென்ன ஒர்க் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லுங்கள். என்னோடய பசங்களுக்கு ஒரு வேலையுமே இல்லை. வீட்டில் வந்து டிவி பார்க்குற வேலை மட்டும்தாங்க. டிவி பார்ப்பாங்க, கொஞ்சம் நேரம் வந்து இருந்து விளையாடுவாங்க. விளையாட்டு திங்ஸ் வந்து கொடுத்தாச்சுன்னா விளையாடுவாங்க. அவங்களுக்கு வந்து சாப்பாடு வந்து ஊட்டி விட்டுட்டு, எங்கே இருந்துட்டு நான் எங்கே ஊட்டுறேன்னு பாருங்கள், ஊட்டி விட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து ஹோம்ஒர்க்கெல்லாம் இருந்துச்சு. சரி அதெல்லாம் வந்து எழுதிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு எழுத வச்சிட்ருந்தேன். நைட்டு வந்து எழுத உக்காந்தான்னா 10 மணி 12 மணி ஆனாலும் எழுதவே மாட்டான். அதுக்கப்புறம் கொஞ்சம் படிக்கிறதுக்கெல்லாம் சொல்லி கொடுத்துட்டு அதுக்கப்புறம் அவங்க வேலையை வந்து பார்த்துட்டாங்க. எனக்கும் அதுக்கப்புறம் ரொம்ப வேலையெல்லாம் கம்மியாக தான் இருந்துச்சு. நெக்ஸ்ட் விளாகில் பார்க்கலாம். பாய், டேக் கேர்.